திருப்பாவை பாடல் இருபத்தி எட்டு. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்ணோம், அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உன்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உன்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன்தன்னை சிறு பேர் அழைத்தனவும் சீறியருளாதே, இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். பொருள்: இடையர்குல மக்களாகிய நாங்களெல்லாம் கறவை பசுக்களின் பின்னாலேயே சென்று காட்டுக்கு சென்று அங்கு உண்போம். கண்ணா, கள்ளம் கபடம் இல்லாத ஆயர்குலத்தில் வந்து பிறந்தாய் நீ. நீயே எங்களுக்கு தலைவனாக வந்து சேர்ந்ததை எண்ணி நாங்கள் புண்ணியமடைந்தோம். உனக்கும் எங்களுக்குமான உறவு பிரிக்க முடியாதது. உனது பெயரை சொல்லி அழைக்கிறோமே என்று சீறி எழாதே. நாங்கள் அறியாத சிறு பிள்ளைகள். அதற்காக கோபம் கொள்ளாமல் இறைவா, உன் அருளை எங்களுக்கு தருள்வாயாக. குறையொன்றும் இல்லாத கோவிந்தா என்ற வார்த்தையை படிக்கும்போது கண்ணனுக்கு ஏதோ குறை இருந்தது போலவும் இப்போது தீர்ந்துவிட்டது போலவும் தோற்றமளிக்கிறது. அவனுக்கென்ன குறை? ராமாவதாரத்தில் ராம பட்டாபிஷேகம் நடந்தபோது இந்திரலோகத்தில் எட்டு திசை காவலர்கள் பட்டாபிஷேகம் நடத்தியது போல அயோத்தியில் வசிஷ்டர், வாமதேவர், ஜாபாலி, காஷ்யபர், காத்யாயனர், சுயஞ்ஞர், கௌதமர், விஜயர் என்ற எட்டு முனிவர்கள் என்று வால்மீகி ஏதோ ஆர்வத்தில் எழுதிவிட்டார். ராமனுக்கு இது ஒரு குறை. இந்திரனை ஜெயித்து இந்திரஜித் என்ற பட்டம் பெற்றவனை நாம் நம் தம்பியை வைத்து ஜெயித்தோம். அப்படிப்பட்ட கீழான இந்திரனுடன் நம்மை வால்மீகி ஒப்பிட்டு விட்டாரே. அது மட்டுமல்ல, அவன் கௌதமரின் மனைவி அகலிகையுடன் தப்பாக நடந்தவனாயிற்றே, அவனோடு நம்மை ஒப்பிடலாமா என்ற குறை இருந்ததாம். கிருஷ்ணாவதாரத்தில் இந்த இந்திரன் தனக்கு செய்த பூஜையை ஆயர்கள் நிறுத்தியதால் சீற்றமடைந்து மழை பெய்ய செய்தான். கோவர்த்தனகிரியை தூக்கி மக்களைக் காத்த கண்ணனின் காலில் அந்த இந்திரன் விழுந்தான். ராமாவதாரத்தில் ஏற்பட்ட குறை கிருஷ்ணாவதாரத்தில் நீங்கிவிட்டதால் ஆயர்குலப் பெண்கள் அவரை இப்படி வர்ணித்தார்கள். ஓம் நமோ நாராயணாய.